எல்லோருக்கும் வணக்கம். எருமை மாடு மூலம் வேதம் சொல்ல வைத்த விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். விட்டோபாய் என்ற சந்நியாசி வாழ்ந்து வந்தார். அவர் மிக சிறந்த விட்டலன் பக்தர். விட்டலன் ஆணைப்படி ருக்மிணி என்ற பெண்மணியை மணந்து கொண்டார். வெகு காலமாக அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஸ்ரீ ராமானந்தர் அருளால் நான்கு குழந்தைகள் பிறந்தன. அவை திரிமூர்த்திகளான ஸ்ரீ பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மற்றும் பார்வதி தேவி அம்சங்களாக பிறந்தன. அந்த குழந்தைகளின் பெயர் நிவிருத்தி தேவ், ஞானேஸ்வரர், ஷோபன், முக்தாபாய். இந்த நான்கு குழந்தைகளையும் விட்டு விட்டோபாவும் ருக்மிணியும் கங்கை நதியில் மூழ்கி பிறவியை முடித்து கொண்டார்கள். எத்தனையோ இன்னல்களுக்கு உட்பட்டு இந்த தாய் தந்தையற்ற குழந்தைகள் வளர்ந்தார்கள். சந்நியாசியின் குழந்தைகள் என்று ஊர் அவர்களை புறக்கணித்தது. யாருமே உதவ முன்வரவில்லை. கிடைத்தால் உணவு, இல்லை என்றால் பட்டினி. தாங்கள் பிராமணர்கள் ஆயிற்றே, உபநயனம் கண்டிப்பாக நடக்க வேண்டுமே என்று அந்த மூன்று ஆண் பிள்ளைகளும் ஆசைப்பட்டார்கள். பயனே இல்லை. விஷ்ணு அம்சமான ஞானேஸ்வரர் பல பிராமணர்கள் உதவியை நாடினார். இவர்களை பார்த்து அவர்கள் சிரித்தார்கள். பிறகு கேட்டார்கள், நீ பிராமணன் என்று யார் சொன்னார்கள்? சந்நியாசிக்கு குலமேது கோத்திரமேது? உனக்கெதற்கு உபநயனம் என்று விரட்டிவிட்டார்கள். அந்த ஊர் தலைவர் மட்டும் சொன்னார், இரண்டு மூன்று ஊர் தாண்டி பிரதிஷ்டாபுரம் என்ற ஊரில் நிறையா சாஸ்திரம் படித்த பண்டிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை போய் நீ பார்த்து உங்கள் மூன்று பேருக்கும் பூணல் போடலாம் என்று கடிதம் எழுதி கொடுத்தார். அந்த மூவரும் அந்த ஊருக்கு சென்றார்கள். பிரதிஷ்டாபுரம் ஊர் சென்று பண்டிதர்களை கேட்டபோது அவர்கள் ஞானேஸ்வரரிடம் ஒரு கேள்வியை கேட்டார்கள். உன் கோத்திரம் எது என்று கேட்டார்கள். அதற்கு ஞானேஸ்வரர் சொன்னார், ஒருவருடைய கோத்திரம் தெரியாவிட்டால் குரு தன்னுடைய கோத்திரத்தின் பெயரிலேயே உபநயனம் செய்து வைக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறதே என்று கூறினார். அதற்கு அந்த பண்டிதர், பரவாயில்லையே, சின்ன பையனாக இருந்து சாஸ்திரம் கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்கிறாயே, அது போகட்டும், நீ பிராமணனா என்று தெரிந்தால்தானே உபநயனம் செய்து வைக்க முடியும் என்று கூறினார். அதற்கு ஞானேஸ்வரர் ஒருவன் எந்தெந்த நிலைகளை கடந்த பின்னர் பிராமணனாக முடியும் என்பவற்றை விளக்கினார். தாங்கள் அந்த நிலைகளை கடந்ததையும் தெரிவித்தார். உபநயனம் என்பது ஒரு நியமம் என்றும் விளக்கினார். பிரம்மத்தை அறிந்து உணர்ந்தவனே பிராமணன் என்றால் நாங்கள் அதை உணர்ந்து அனுபவித்தவர்கள் என்பதையும் கூறினார். அதற்கு அந்த பண்டிதர், நீங்கள்தான் பிரம்மத்தையே உணர்ந்தவர்களாயிற்றே, இந்த உபநயனம் போன்ற சடங்குகள் உங்களுக்கு எதற்கு என்று கேட்டார். அதற்கு ஞானேஸ்வரர், இது ஒரு தர்மம், நியாயம், இதையும் மதிக்க வேண்டியது மனுஷ்ய கடமை என்று கூறினார். அதற்கு அந்த பண்டிதர், இந்த சிறு வயதில் உங்களுக்கு எப்படி பிரம்ம ஞானம் வந்தது என்று கேட்டார்.
அதற்கு ஞானேஸ்வரர், எங்களுக்கு மட்டுமில்லை, உலகில் எல்லோருக்கும் இது மிகவும் எளியது. எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனை உணரும் சக்தி பெற்றால் எவருக்கும் இந்த ஞானம் கிட்டும். அந்த சமயம் பார்த்து ஒரு எருமை மாடு போனது. எருமை மாட்டை காட்டி ஞானேஸ்வரர் சொன்னார், இந்த எருமை மாட்டிலும் பாண்டுரங்கன் இருக்கிறார் என்று சொன்னார். உடனே பிராமணர்களுக்கு கோபம் வந்தது. இந்த பையன் ரொம்ப பேசுகிறானே என்று நினைத்து, என்னடா சொல்கிறாய், இந்த எருமை மாட்டில் பாண்டுரங்கன் இருக்கிறானா? அப்படியென்றால் உன்னை போலவே இந்த எருமையையும் வேதாந்தம் பேசுமா என்று கூறி சிரித்தார்கள். உடனே ஞானேஸ்வரர் எருமை மாட்டை பார்த்து, பாண்டுரங்கா, இந்த மனிதர்களுக்கு புருஷ சுக்தம் சொல்லிக் கொடுப்பாய் என்று கூறினார். பிறகு எருமை மாட்டை தடவி கொடுத்தார். உடனே எருமை மாட்டின் வாயிலிருந்து வேத மந்திரம் ஒலித்தது. பிராமணர்கள் அதை பார்த்து அதிசயம் அடைந்தார்கள். சிலையாகி நின்றார்கள். பிறகு சொன்னார்கள், மகானுபாவா, ஜீவன் முக்தனான உனக்கு உபநயனம் செய்விக்கும் அருகதை எங்களுக்கில்லை. நீ மிகப்பெரிய ஞானி என்று சொன்னார்கள். உடனே அந்த சிறுவர்கள் எருமை மாட்டுடன் யாத்திரை தொடங்கினார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் பாண்டுரங்கன் இதுபோல பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறார். நாமும் ஞானேஸ்வரர் போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात्।